வணக்கம். அமைதி பூங்காவான தமிழகம் என மீண்டும் நிரூபணம். தமிழ்நாட்டில் அமைதியான முறையில் தேர்தல் நடந்து முடிந்தது. உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடுகளில் ஒன்றான இந்தியாவில் ஆளப்போவது யார் என்று தீர்மானிப்பது மக்கள் மட்டுமே. நாட்டின் தலைவரை தேர்ந்தெடுக்கும் பொறுப்புக்கு கடமையும் உரிமையும் இங்கு மக்களுக்கு மட்டுமே உண்டு. தேர்தல் நமக்கு புதிதல்ல. பண்டைய தமிழகத்தில் கிராமங்களை ஆளும் முக்கிய பதவிகளுக்கு தேர்தல் முறையிலேயே நிர்வாகிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். அதற்கு கல்வெட்டு ஆதாரங்கள் உள்ளன. தேர்தல் என்ற நடைமுறையை உலகம் அறிந்திராத காலகட்டத்தில், அதாவது சுமார் 1100 ஆண்டுகளுக்கு முன்பு குடவோலை முறை மூலம் மக்கள் பிரதிநிதிகளை தேர்ந்தெடுக்கும் முறை நம் மண்ணில் அமலில் இருந்தது. அதற்கு சாட்சியாக நிற்கிறது காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் வைகுண்ட பெருமாள் கோவிலில் உள்ள கல்வெட்டு. வாக்களிக்கும் உரிமை பெற்ற 18 வயதான அனைவரையும் தேர்தலில் பங்கேற்க செய்து 100% வாக்கு பதிவை எட்டிவிட வேண்டும் என இந்திய தேர்தல் ஆணையம் தீவிர முயற்சி கொண்டது. ஆனால் அந்த இலக்கு எட்டப்படவில்லை. அதற்கான காரணங்களை ஆராய்ந்து அந்த இலக்கை எட்டுவதை நோக்கிய பயணம் இன்னும் தொடரட்டும். அந்த இலக்கு எட்டப்பட்டால் இந்தியா இன்னும் வலிமையான நாடாக மாறும். நன்றி.